Hello guys, welcome to VarabM Voice Over. நாம பார்த்துட்டு இருக்க series reincarnated as a genius swordsman chapter nine to eleven. வாங்க நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மும்முரமாக ஓடிக்கொண்டு இருக்காங்க. நம்ம நம்ம எல்ஃப் வந்து நம்ம ஹீரோவை பார்க்குறா போல, எப்படி இவனால் ஓட முடியுது, இவனால் ஓட முடியாது, இவன் ஸ்டெமினா எப்பயும் இவனால் தீர்ந்துருக்கணும், மொத்தமாக இவனோட எனர்ஜி ட்ரை ஆகிருக்கணும், இவன் ஃபோக்கஸை பார்க்கும்போது இவன் ஒரு வாரியரை பார்க்குற மாதிரி இருக்கு, இவன் ஃபோக்கஸை பார்க்கும்போது சாவை நேரில் பார்த்துட்டு அந்த வாரியரோட ஃபோக்கஸ் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் பேசிகிட்டு இருக்கான். பரவாயில்லையே ரவோன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு நினைக்கிறான். பரனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இவனுக்கு தான் ஃப்ரோஸ்ட் கர்ஸ் இருக்குல்ல, இவன் பேஷண்ட்டு கை காலே நகர்த்த முடியாது, நீங்கள் எப்படி இவன் என்கிட்ட நெருங்கி வந்துட்டுருக்கான்னு சொல்லி அவன் கடுப்பாயிட்டான். இப்போ நான் ஏன் பவரை காமிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி ஆறாவை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல ஆறாவை யூஸ் பண்ணி அவனை க்ரஷ் பண்ணுறேன்டா, ரெண்டு பேரையும் தண்ணி முன்னாடி போகிறேன்டா அப்படின்னு ப பண்ணிகிட்ருக்கான். சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான் கைஸ். அது அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே க்ராஸ் பண்ணி போன உடனே நம்ம ஹீரோ நினைக்கிறான், என்னடா இவன் சின்ன குழந்தை மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான். ஆக்சுவலி இந்த ஒயிட்டி தான் பரவாயில்ல, கொஞ்சம் மெச்சூரிட்டியாக இருக்க மைண்ட் செட்டில். இது ஜஸ்ட் ஒரு டெஸ்ட்டு தான், காம்படிஷனில் இது எனக்குள்ளேயே நான் ஒரு போட்டிருக்க பேட்டில் அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்ருக்கான். இப்போ இந்த இடத்துல மற்றவங்களாம் டயர்டாகி உட்காந்துருக்காங்க. என்னடா அவன் பேஷண்ட்டுன்னு நீங்கள், அவன் சிக்காக இருக்கான்னு நீங்கள், அவன் என்னடா டயர்டாக அவன் ஓடிட்டுருக்கான். எல்லாரும் வாயை மூடுங்கடா, என் உடம்பு ஃபுல்லாக சில்லு எனர்ஜி பரவிட்டுருக்கு, நான் தடுத்துட்ருக்கேன். என் ரிங் ஆஃப் ஃபயர் மட்டும் இல்லைன்னா நான் எப்போயே கீழே விழுந்திருப்பேன். என் ரிங் ஆஃப் ஃபயர் யூஸ் பண்ணி என் ஸ்டெமினாவை நான் ஸ்குவீஸ் பண்ணி உடம்புல இருந்து எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ பேசிகிட்டு இருக்கான். அப்பாடா, என்னோட ரெஸ்ட்ரிக்ஷனையும் தாண்டி என் பொட்டன்ஷியலை தாண்டி நான் நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டுருக்கேன்னு ஹீரோ நினச்சிட்டு இருக்கான். ஏன்னா இவ்வளோ பெத்தட்டிக்காக இருக்க, இது நம்ம உடம்பு, ஃபியூச்சரில் நான் எப்படி ஆக்குபை பண்ண போகிற உடம்பு, இதை நீ இவ்வளோ மோசமாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு பிடிக்கவே இல்லை, பேசாமல் உடம்பை இப்போவே எனக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி இந்த கோஸ்ட் பேசுது. ஐயோ இவன் வேறு இந்த நேரத்தில் பண்ணுறானே, நான் ஒன்றையும் இல்லாமல் இங்கே இருக்கிற எல்லாருமே ஃப்ரீஸ் பண்ணுறேன்னு சொல்லி மொத்த எனர்ஜியும் ஃப்ரீஸ் எனர்ஜி இறக்குறான் அந்த கோஸ்ட்டு. நம்ம ஹீரோ உள்ள பெயின் நிறைய ஊசிகளால் குத்துற அந்தளவுக்கு பெயினை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. பட் எதுவுமே தெரியாத மாதிரி வெளியே காமிச்சிக்கிறான் கோஸ்ட்டு கிட்ட. நீ உன் டைமை வேஸ்ட் பண்ணாத, எனக்கு எதுவுமே ஆகலை, என் நடிக்காதடா, உன் உடம்புல ஒரு வலி தெரியுதுன்னு எனக்கு பார்த்தாலே தெரியுது, விட்டு கொடுத்துரு விட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அந்த கோஸ்ட் பேசிகிட்டு இருக்கு. நீ எவ்வளோ நேரம் சமாளிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன் கோஸ்ட் பேசிகிட்டு இருக்கான். எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கூட நான் வீக்னஸை காமிக்க மாட்டேன்னு ஹீரோ பேசுகிறான். வீக்னஸை மட்டும் காமிச்சேன் என் கதையை மொத்தமாக முடிச்சிருவான் இவன். ஏய் ஸ்டப்பனாக இருக்காத, என்ன என் ரேஜ் ஒர்க் ஆக மாட்டேங்குது இவன் மேலே, என் உடம்பு எக்ஸாஸ்ட் ஆகிடுச்சு, நான் சொல்கிற பேச்சை என் உடம்பு கேட்க மாட்டேங்குது, ஆ கீழே விழப்போகிறேன் போல இருக்கே, இதான் என் லிமிட்டா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போதே அவ்வளோதான் டெஸ்ட்டு முடிஞ்சிச்சு, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹெல்ப் சொல்கிறா போல. அப்பாடா விட்டா செத்துருப்பேன் போல இருக்கு, இந்த லைஃப் கூட ஈஸியாக இல்லையே அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். டேய் எப்பட்றா என்னோட பவர் நீ தாங்கின அப்படின்னு கோஸ்ட் நினைக்கிறான். நான் தான் சொன்னேன்ல உன் டைம் என் மேலே வேஸ்ட் பண்ணாதன்ட்டு. எப்படியோ இந்த ரிங் ஆஃப் ஃபயர் ஃப்ளேம்ஸ் மூலமாக எனக்கு என் ஃபிசிக் நல்லபடியாக இம்ப்ரூவ் ஆச்சுன்னு ஹீரோ நினைக்கிறான். அப்போ ஒரு மெசேஜ், நீங்கள் உங்கள் சக்தியும் மீறி நீங்கள் எஃபர்ட் போட்டிருக்கீங்க, நீங்கள் சர்பாஸ் பண்ணிட்டீங்க, உங்கள் ஸ்டாட்ஸ் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகுது, ஸ்ட்ரென்த், டிடெக்சிட்டி, கான்ஸ்டியூஷன் சொல்லி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லுது. எப்படி உனக்கு அடிஷ்னலாக பாயிண்ட்ஸ்லாம் எப்படி கிடைக்குது, இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கோஸ்ட் கத்திட்டு இருக்கான். நீங்கள் எல்லாருமே சூப்பராக பண்ணீங்க, டெஸ்ட் இதோட முடியுது.
நான் முன்னாடி சொன்னேன்ல ஒன் சிக்ஸ்டிலேருந்து ஃபார்ட்டியாக மாற்ற போகிறேன், அப்படிலாம் கிடையாது, நான் சும்மா பொய் சொன்னேன். ஐயோ எங்கள் உயிரே போகிற அளவுக்கு நாங்கள் ஓடணும், என்ன நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? இந்த அளவுக்கு ட்ரைனிங் கூட தாங்க முடியலன்னா நீங்கள் இப்போவே கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி எல்ஃப் பேசுகிற போல். நான் உங்களை ஃபுல் ஸ்பீடில் ஓட சொன்னேன், ஆனால் இங்கே இருக்கிற யாருமே நீங்கள் ஃபுல் ஸ்பீடில் ஓடலை, ஒரு சிலரை தவிர அப்படின்னு நம்ம ஹெல்ப் சொல்கிறாரு. எனக்கு தெரியும் ஒரு சில பேர் ஆறாலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க போல இருக்குது அப்படின்னு நம்ம பரன் ஜிகாடை பார்க்குற போல். பட் நீங்கள் எப்படி இந்த டெஸ்ட் அப்ரோச் பண்ணியிருந்தாலும் எனக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. என்னோடய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லாருமே இம்ப்ரூவ் ஆவீங்க. ஆனால் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் ஈஸியாக இருக்க போகிறதில்ல. சரி, இப்போதைக்கு உங்கள் எல்லாரையுமே நான் டெம்பரவரி ட்ரைனிஸாக அப்பாயின்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ஹெல்ப் சொல்கிற போல். இன்னும் ஆறு மாதம் கழிச்சு மெயின் எக்ஸாம் இருக்கும், அது சரியாக பாஸ் பண்ணாதவங்களுக்கு அது டெம்பரவரி கூட இல்லை, அடித்து துரத்திடும். சரி, அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் சூப்பராக பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அவார்ட்லாம் கொடுப்போம், சரியா? ரேங்கிங்லாம் எதுவும் கிடையாது. சரி ஓகே, ஜிகாடை வந்து உங்களுக்கு அழகான ரூம்ஸ் தரும், என்ஜாய் பண்ணுங்க போய். ட்ரைனிங் ஏரியா இருக்குது, ஸோ நீங்கள் ட்ரெயின் பண்ணிக்கலாம். சரி எல்லோரும் கிளம்புங்க, ஒர்க்கை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மலைக்கு பின்னாடியே வந்துட்டுருக்காரு நம்ம எல்ஃபு. வந்துட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தா நம்ம தாத்தா இருக்காரு. ஆஹா, நான் தூங்குற இடத்துல யாரோ வந்திருக்காங்க போல இருக்கே. மாஸ்டர் ஜிகாட் இங்கே என்ன பண்ணுறீங்க, என்ன நடந்துச்சு சொல்லு. நான் என்ன சொல்கிறதுக்கு, அதான் நீங்களே எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்களே. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட்டையும் சரி நம்ம பரனும் சரி ஒன் ஆஃப் the best ஸ்வாட்ஸ்மேனாக வருவாங்க நம்ம ஜிகாட் ஃபேமிலியில். நீங்கள் ஒரு பில்லராக இருப்பாங்க. பட் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என்னால் ரவன் கிட்ட இருந்து மட்டும் எந்த எனர்ஜியுமே ஃபீல் பண்ண முடியல. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுறான் அவனை நினைக்கும் போது. அவன் ஸ்டெமினா எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆனால் அப்படி இருந்தாலுமே அவன் மைண்டு பிளாங்காக போனாலுமே அவன் ஓடிக்கிட்டே இருக்கான், எப்படின்னே தெரியல. ரொம்ப மிஸ்டீரியஸாக இருக்குல்ல. நான் கூட எனர்ஜிக்கு ஒரு டேமேஜ் ஆகிடுச்சே, இங்கே வந்து டீச்சராக இருக்கும்போது போர் அடிக்குமே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பரவாயில்ல, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபெல்லோ மாட்டியிருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம எல்ஃப் பேசுகிறாரு. நீ தானே சொன்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு, நீ தானே சொன்ன ஒரு இன்ஸ்ட்ரக்டராக இருக்கணுன்ட்டு, போடா போய் தூங்க வேலையை பாடுறா அப்படின்னு நம்ம தாத்தா சொல்லிட்டு கிளம்புறாரு. கண்டிப்பாக மாஸ்டர். அது மட்டும் இல்லாமல் என் மனசில் என்ன தோணுதுன்னா, இந்த பேட்ச் ஆஃப் ட்ரைனிஸ்லேருந்து ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ஸ்வாட்ஸ்மேன் உருவாக போகிறான்னு தோணுது அப்படின்னு எல்ஃப் சொல்கிறாரு. அது சும்மா கோஇன்சிடென்ஸ் தான். அந்த பையன் ஸ்ட்ரென்த்தையும் மீறி ஓட்டுனதும் சரி, தேர்டில் வந்ததும் சரி, அவன் ஒரு ஸ்வாட்ஸ்மேனாக வர எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு தாத்தா பேசுகிறாரு. எல்ஃப் இந்த இடத்துல சிரிச்சிட்டு, உங்களுக்கே தெரியும் அது உண்மை இல்லைன்ட்டு. தாத்தாக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் என்ன முகத்தில் காட்ட மாட்டா போல. அப்பாடா, ரெகுலர் ட்ரைனிங் முடிஞ்சா ட்ரைனிங் கிரவுண்டுக்கு போகலாம். ஏன்டா அவனுக்கு இன்னுமாடா உழைக்கணும். அங்கே இருக்கிற எல்லாருமே நம்ம ஹீரோ ரொம்ப முறைச்சி பார்க்குறானுங்க. இது கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. அவன் பேஷண்ட்டு உடம்பு சரியில்லை என்னென்னமோ சொன்னீங்க, எப்படி அவன் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடினான், தேர்ட் பிளேஸ் எப்படி பிடிச்சான்? இவங்கெல்லாம் பிரான்ச் ஃபேமிலி இருக்க பீப்புள். அதில் அந்த ஆரஞ்சு கலர் முடி வச்சிருக்கான் பார்த்தீங்களா, அவன் பேர் கிரேனன் ஜிஹாட் போல இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அவன் எலிக்சர் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். நான் கேள்விப்பட்டேன் செயின்ட் வந்து அவனுக்கு ஏதோ எலிக்சர் கொடுத்தாரான். செயின்ட் அவனுக்கு எலிக்சர் கொடுத்தாரா, அப்போ சீட்டிங் தானே, இது ஏமாத்துற மாதிரி இல்லை. இதே தான் நான் நினைக்கிறேன். பேசாமல் அந்த அவனுக்கு நம்ம ஒரு பாடம் சொல்லிக் கொடுப்போமா அப்படின்னு நம்ம ஹீரோ அடித்து மரத்தில் தள்ளுறானுங்க. ஏன் இது எல்லாத்தையும் பண்ணுறீங்க, உனக்கு உண்மையிலே தெரியாது.
ஏய் நீ மெயின் பிளட் லைனே கிடையாது, எங்களை மாதிரி பிரான்ச் ஃபேமிலி தான் ஈக்குவல், நீ நீ போய் எப்படி ஏமாற்றலாம் எலிக்சர் எடுத்துக்கிட்டு, எப்படி நீங்களாம் எனக்கு சமமாக வரலாம், ஃபஸ்ட்டு நீலாம் எனக்கு கீழே தான் இருக்கணும், உனக்கெல்லாம் தகுதியே இல்லை, ஏண்டா இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக என்ன சண்டை போட்டிருக்கீங்க அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். பேசாமல் நம்ம வாய் வார்த்தையிலே பேசுனதுனால எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக போச்சுன்னு நினைக்கிறேன். இனிமேல் நம்ம பஞ்சில் பேசுவோமா, ஃபைட் பண்ணலாமா, ஃபைட்லேயே பேசலான்ற மாதிரி பேசுகிறானுங்க. சரி இனிமேல் உன்னை அடிக்கடி நாங்கள் அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவன் பேசிகிட்டு இருக்கான். யார்? கிரெனின் ஜெகாட்டு. இன்ஸ்ட்ரக்டர் சொன்னதை நீ கேட்டல, இனிமேல் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசணும், கம்யூனிகேட் பண்ணணும். எது ஃபைட்டு மூலமாக இன்டெரக்டாக சொல்கிறான். ஆ சின்ன குழந்தைங்க மாதிரி பண்ணிட்டுருக்கானுங்க. ஏன் இதுக்கப்புறமுமா நீ அமைதியாக இருக்க போகிற, உன்னை அடிக்க வரானுங்க, சே என் ஹோஸ்ட் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி கோஸ்ட் நினைக்குது. சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே ஹீரோ மூஞ்சிலே ஒரு குத்து விடுறான், ரத்தம் கக்குறான் அவன் அடிக்கிற அடியில். அங்கே இருக்க ரெண்டு பேரும் வேர்வையில் ஊத்துறானுங்க. கோஸ்டே சந்தோஷமாக வரான், என்ன ஹோஸ்ட் அடிச்சிட்டான், கான்வர்சேஷன் தானே செய்யணும் நீங்கள், எனக்கும் இந்த மாதிரி கான்வர்சேஷன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். வர்றவங்க எல்லாரையும் தடுத்து ஒரே கிக்கு தான், ஒரு ஏற்று ஏற்றுனா பாருங்க, அடிச்சு நவுத்துறான் ரெண்டு பேரையுமே அந்த இடத்துல. ஒருத்தனுக்கு ஃபேஸில் பஞ்சு, ஒருத்தனுக்கு ஷோல்டரில் பஞ்சு. ஆஹா அடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்கே. யார் நம்ம கோஸ்ட்டு தாடையிலே ஒரு அடி அடிக்கிறான். ரெண்டு எல்லாரையும் போட்டு புரட்டி எடுக்கிறாங்க. ஒருத்தன் வந்து முற்று விட்டுரு, என்னால் உடலை மூச்சே விட முடியல என்னால், நாங்கள் தான் தப்பு, என்னை விட்டுரு அப்படின்னு சொன்னோடனே காலில் மிதிக்கிறான். மிதிச்சிட்டு சரி இதை முடிச்சுக்கலாம், முடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டவுட்டு சொல்லுங்கள் சார், இதுக்கும் பரனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்குறான். இல்லை சார் இல்லை, பரனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ம் பார்க்கும்போது கொஞ்சம் கேவலமான ஆள் தான் நினச்சேன், பரவாயில்ல அந்தளவுக்கு மோசமான ஆள் இல்லை போல இருக்குது. சரி இப்போ நமக்குள்ள நடந்த நீ போய் வெளியே சொல்லுவியா? இல்லை சார் இல்லை, கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். நீ மட்டும் வெளியே சொல்லி பாரு, உன் கதையை அதோட கதையை முடிச்சிடுவேன். என் ஷேடோ கிட்ட கூட நீ வரக்கூடாது, புரியுதா? புரிஞ்சுதான் கிளம்புங்கடா அப்படின்னு சொல்கிறான். எல்லாரும் அங்கே வந்து கிளம்புறானுங்க. எல்ஃப் இது எல்லாத்தையும் மரத்து பின்னாடி வந்து கேட்டுட்ருக்காரு. பாரு இவ்வளோ சூப்பரான சீனு, ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி பார்த்து. இவங்க தாத்தா மாதிரியே இருக்கானே இவன் ரவனு, இவ்வளோ ஒரு டேலண்ட் பதுங்கி இருக்குது பார்த்தீங்களா ரவன். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடுச்சு, பார்க்கலாம் அப்படின்னு நம்ம எல்ஃப் கிளம்புறாரு அந்த இடத்த விட்டு. வீட்டை இடத்துல காமிக்கிறாங்க. அந்த கோஸ்ட் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு அகிலிட்டியில் ஒரு பாயிண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறோம். நான் எப்போ சாட்டிஸ்ஃபை ஆன சிஸ்டம் என்னை ஏமாத்தாத. ஆ இந்த மாதிரி சிஸ்டம் கொடுக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் சிஸ்டம் ஒருத்தர் கூட ஷேர் பண்ணுறேன், அதனால தான் எனக்கு சிஸ்டம் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன், என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு பேசாம ஒரு சஜஷன் கொடுக்கட்டுமா அப்படின்னு கோஸ்ட் வந்து ஒரு சஜஷன் கொடுக்குது. சரி நீ என்னோடய எசன்ஸ் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கணும், லூஸ் பண்ணிட்டேன்னா என்ன சொல்கிறேன், ஆனால் நீ ஜெயிச்சிட்டேன்னா ஸ்டார்ட் பாயிண்ட் கொடுக்குறேன். ஒரு பெட்டு கட்டுது. இப்போ வரக்கூடிய அந்த மெயின் டெஸ்ட்டில் நீ தான் ஃபஸ்ட் எடுக்கணும், என்ன சொல்கிற? சரி ஓகே.
மெயின் டெஸ்ட்டில் ஃபஸ்ட் எடுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ரேண்டம் ட்ரேட்னு சொல்கிறியா அப்படின்னா என்ன? ரேண்டம் ட்ரேட்டுன்றது என்னுடைய ஸ்கில்ஸில் ஒரு ஸ்கில் நான் கொடுக்க போகிறேன், எல்லாமே டாப் ஸ்கில்ஸ் தான். ஸோ உன்னுடைய மீடியாக்ரிட்டிக்கு நீ ஜஸ்ட் அந்தளவுக்கு பெரிய ஆள்லாம் கிடையாது, இப்போ இன்னும் ஸ்கில் டெவலப் பண்ணிட்டு தானே இருக்க. ஸோ உனக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்கில் அமையும். ரேங்க் சொல்லுவாங்களே, இ ஏபிசிடின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ரேங்க்கு பி லோவஸ்ட்டு தான் கொடுக்கப்படும் உன் ஸ்கில்லுக்கு ஏற்ற மாதிரி. சரி அது ஓகே. எனக்கு தோத்துட்டேன்னா ஏதோ எமோஷன்ஸு விராத்து அப்படின்லாம் போட்டிருக்கு, என்னது அது? அது ஒன்றும் இல்லை, என்னுடைய எசன்ஸான அந்த ஆங்கர் வைலன்ஸான பிஹேவியர் இருக்குல்ல, அந்த எமோஷனான எசன்ஸை வந்து நீ எடுத்துக்கணும் உடம்புல. அப்படி எடுத்துக்கிறது மூலமாக இப்போ உனக்கு எதுவுமே தெரியாது, பட் நீ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்க எடுத்துக்க என்ன தான் உங்ககிட்ட will power இருந்தாலும் அந்த வைலன்ஸான பிஹேவியர் உன்னை கான்குவர் பண்ணிடும். அப்போ ஈஸியாக என்னால் உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியும், உடம்புக்குள்ளேயே என்னால் வர முடியும். ஸோ இதுதான் உன்னோட மெயின் பாயிண்ட்டாக. என்கிட்ட ஜென்டில்மேன் மாதிரி பேசிகிட்டு இருக்கான், பேசுகிறதெல்லாம் பார்த்தா எல்லாம் உண்மை மாதிரி தான் தெரியுது. சரி, இந்த பாய்சனான ஆப்பிள் இப்போ எடுத்துக்கிறதுனால பெரிய பிரச்சனை வரப்போகிறதில்ல, பட் இப்போ நான் சாப்பிட்டு தான் ஆகணும் போல இருக்குது. ஆனால் ஜெயிக்கிறது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை, ஏன்னா நான் இப்போ ரீஇன்கார்னேட் வந்திருக்கேன்ல. சரி, கண்டிஷன்ஸ்லாம் பெருசாக ஒன்றும் தப்பாக தெரியல, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நல்ல முடிவு. நீங்கள் இப்போ கோஸ்ட்டோட அக்ரிமெண்ட்குள்ளே வந்துட்டீங்க. என்னோடய ப்ரீவியஸ் சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் யூஸ் பண்ணால் இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன் அந்த இடத்துல. ஆ என் கை கால்லாம் முடியலையே அப்படின்னு அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கதறானுங்க. ஏன்னா ஹார்ஸ் டான்ஸ் பண்ண சொல்லியிருப்பான் போல இருக்கு. நம்ம ஸ்கூலில் கராத்தேல பண்ணுவோம்ல, அந்த ஹார்ஸ் டான்ஸ் பண்ண சொல்லியிருக்கான் போல. இது பண்ணிங்கன்னா மார்ஷல் ஆர்ட்ஸோட பேசிக்ஸில் ஒரு சிறந்த விஷயம் அப்படின்னு சொல்லி அங்கே எல்லாருக்கிட்டையும் உருட்டிக்கிட்டு இருக்கேன். இது நீங்கள் பண்ணிங்கன்னா மார்ஷல் ஆர்ட் பேசிக்ஸில் வந்து உடம்புல இருக்க ஸ்ட்ரென்த்து ஸ்டெமினா எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். பண்ண வேணான்னா போங்க, டெஸ்ட்டு நானாக என்ன பண்ண போகிறேன், நீங்கள் தான் டெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்கேன் எல்லாருக்கிட்டையும். எல்லோரும் எல்லோரும் அதுக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படியே நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தால் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் எப்போ தான் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கலாம் கத்திட்டு இருக்கான். சரி வாங்க, பேசிக் ட்ரைனிங் முடிஞ்சு ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் பண்ணுவோம், இல்லைன்னா அது நமக்கு மறந்துடும் அப்படின்னு சொல்லி யாராவது ட்ரைனிங் பண்ண போகிறாங்க. நீ போக்கலையா, நமக்கு இப்போ ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்கிறான். இப்போதைக்கு நான் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது என்னோடய ஸ்ட்ரென்த்தையும் ஸ்டெமினாவையும் தான். என்னோடய கோல்டு எனர்ஜியால் என் உடம்புல இருக்க ஸ்ட்ரென்த்தும் ஸ்டெமினாவும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நான் இப்போ ட்ரைனிங் பண்ணுறது மூலமாக தான் நான் இம்ப்ரூவ் பண்ண முடியும். இப்போ எனக்கு எல்லாரை விடவும் எனக்கு முக்கியமான விஷயம் என் உடம்பை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது மட்டும்தான். பின்னாடி இருந்து யாராவது பார்த்துட்டு இருக்காங்க, ஒயிட்டி தான் பார்த்துட்டு இருக்கா. எப்படி இவன் தினம் தினம் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கான், இவன் ஒரு பேஷண்ட்டு தானே சொன்னாங்க, தினம் தினமும் இவனோட பவரும் சரி இவனோட ஸ்ட்ரென்த்தும் சரி இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுது. எப்படி நேற்று ஒரு வெயிட்டை தூக்குனா அதை விட இப்போ இன்னும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு வெயிட்டு, எப்படி இவனால் தூக்க முடியுது? அது மட்டும் இல்லாமல் இவன் ஃபார்ம் கரெக்டாக இருக்கனால தினமும் தூக்குறானா, இவன் எப்படி கன்சிஸ்டண்ட்டாக இருக்கான், இவன் கிட்ட இருக்க சீக்ரெட் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட போகிறா ருணான். என்ன ருணான், ஏன் இந்த இடத்துல வந்திருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். நம்ம ருணானுக்கு நம்ம ஹீரோ கிட்ட போன உடனே ஒரு டைப் ஆஃப் சென்ட் அவளுக்கு ஸ்மெல் ஆகுது. நம்ம ஹீரோ கிட்ட இருக்கிற அந்த ஃப்ரோஸ்ட் கர்ஸ் தான் அவளை அட்ராக்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். அவள் ஹீரோ பக்கத்தில் வந்து அமைதியாக உட்கார்றா, வெயிட்டு தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கா, ஹீரோ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கா. ஹீரோ என்ன பண்ணாலும் அதை அப்படியே பண்ணுறா.
அதே சென்ட்டு தானே, இவன் பக்கத்தில் இருக்கும் போது அப்படியே எனக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது, என் உடம்புலாம் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது. இவன்கிட்ட இருக்க அந்த சென்ட்டை ஸ்மெல் பண்ண உடனே என் உடம்புல லைட் ஆன மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஃப்ரோஸ்ட் கேர்ஸ் இவளுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு நினைக்கிறேன் எனர்ஜி ரீகெயின் பண்ணுறதுக்கு. என்னால் பெரிய பெரிய வெயிட்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ண முடியுது, தூக்க முடியுது. நீ என்கிட்ட ஏதாவது சொல்ல வரியா, என்னையே ஃபாலோ பண்ணிருக்க மாதிரி இருக்குது, அப்போலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வேறு, ஐயோ இவ வேறு சும்மா நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காளே, இவ்வளோ நம்ம ஹீரோ ஃபாலோ பண்ணிருக்க ரவன் சிகாட் உங்ககிட்ட என்னமோ இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் உன்னை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜாலியாக விளையாடிட்டு இருக்கா அவன் ஹீரோ கிட்ட எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு. இந்த கேங்கே வந்து மொத்தமாக பார்க்குது நம்ம ஹீரோவை. ஏன் லேடி ஒயிட்டி வந்து அவன் பின்னாடி சுற்றிட்டு இருக்காங்க, அவனை மாதிரி ஒர்த்லெஸ் ஃபெலோ பின்னாடி சுற்றிட்டு இருக்காங்க, எல்லாமே யூஸ்லெஸ் தான், திரும்பி திரும்பி ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுறதெல்லாம் யூஸ்லெஸ் தான். ஆனால் ரவோன் மாதிரி ஆள் ஒரு குட்டி பப்பி மாதிரி, அவனுக்கு இந்த மாதிரி பேசிக் நீட் கூட தேவைப்படுது அப்படின்னு சொல்லி இவனுங்களாம் என்னமோ உல்ஃப் மாதிரியும் நம்ம ஹீரோ என்னமோ ஒரு குட்டி நாய் மாதிரி பேசிகிட்டு இருக்கானுங்க. டெஸ்ட்டோடைய கண்டென்ட்ஸ்லாம் எனக்கு என்னன்னு தெரியாது, நான் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கேன், மார்ஷல் ஆர்ட்ஸ் பேஸ்டாக தான் இருக்கும், அதை ஜெயிக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த இடத்த விட்டு கிராஸ் பண்ணுறாங்க. இப்போ அந்த பிளேஸில் வந்து ரவோன் கிட்ட ஒருத்தவன் பேசுகிறான், என் பேர் டோரியன், நான் அவங்க கூட சேர்ந்து ட்ரெயின் பண்ணலாமா அப்படின்னு பேசுகிறான். எனக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது ப்ராப்பராக ஃபார்ம் தெரியாது, நீங்கள் சொல்லிக் கொடுத்தா நல்லாயிருக்கும். சரி நான் பெருசாக கண்டுக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க, என்கிட்ட எதுவும் பெருசாக இல்லை, இருந்தாலும் நான் கொடுக்குறேன்னு சொல்லி பேக் நோண்டுறான். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே டோரி டோரிமான் பார்க்குற மாதிரியே இருக்கும். அவனும் இதே மாதிரி பேக் வச்சிருப்பான், எடுத்து எடுத்து கொடுத்துட்டே இருப்பான். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்த ஆள் சீரீஸில் இருப்பான்னு பாருங்களேன். இப்போ எடுத்து ஒரு குக்கி கொடுக்குறான், இதை சாப்பிடுங்க சூப்பராக இருக்கும் இந்த குக்கி, நான் இதை சாப்பிடுவேன் அப்படின்னு பார்த்த உடனே உத்து பார்த்துட்டு இருக்கா ஒயிட்டி. சரி இவ்வளோ உத்து பார்க்குறாளே, சரி நீயே சாப்பிடு அப்படின்னு கொடுத்துருவான். அவள் அழகாக சாப்பிட்டுட்டு இருப்பா அதை. அதே மாதிரி டோரியனுக்கு இவங்க ஆக்சுவலி எக்ஸசைஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாட்கள் கடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஹீரோ மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற எல்லாருமே ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, ட்ரைனிங் கடுமையாக பண்ணுறாங்க. நாட்கள் மாதங்களாகுது, மாதங்கள் வருடங்களாகுது, வருடங்களில் சீசன் சீசனாக மாறும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆட்டம் சீசன் போல இருக்குது, அது மாறிட்டு இருக்கு. பரன் வந்து வேறு லெவலில் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஸ்வாட்ஸ்மேன் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு நம்ம ஹீரோ ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோ ரன்னிங்லேயே பேசிகிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட தினமும் எல்லோரும் வெளியிலேருந்து பார்க்கும்போது என்னமோ நார்மலாக எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு ஒரு நாளுமே என்னுடைய லைஃப் நான் வந்து பணயமாக வச்சு தான் ஒரு ஒரு நாளுமே எக்ஸசைஸ் பண்ணி என் உடம்பை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். நம்ம ஃப்ரோஸ்ட் கசவையும் தாண்டி நம்ம ஹீரோ தன்னோட ஃபிசிக்கலாக இம்ப்ரூவ் பண்ணி ஃபிசிக்கல் ஃபிசிக்கலாக கான்ஸ்டிடியூஷனும் சரி, ஸ்ட்ரென்த்தையும் சரி, ஸ்டெமினாவையும் சரி நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். முன்னாடிலாம் ஓடும் போது என் முன்னாடி நிறைய பேர் இருப்பாங்க, பட் இப்போல்லாம் என் முன்னாடி யாருமே இல்லை, என் முன்னாடி ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இன்டெரக்டாக சொல்லணும்னா அந்த ரெண்டு பேரை கடந்தானா இங்கே இருக்கிற எல்லாரையுமே தாண்டிடலான்ற மாதிரி காமிப்பாங்க. அந்த டெஸ்ட் நடக்கிற ஏரியானாக்கு அங்கே இருக்கிற நிறைய நோபல்ஸ் வந்துட்டுருக்காங்க. எல்லாரும் இங்கே வாங்க, இந்த சைடில் வாங்க அப்படின்னு சொல்லி வழிகாட்டிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி நம்ம ஹெலனா இருக்கட்டும், நம்ம ஹீரோவோட அம்மா கருண்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டுருக்காங்க. எல்லோரும் ஒழுங்காக கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். என்னடா மரக்கல பெட்டை, அவங்க ரெண்டு பேரையும் தாண்ட முடியலன்னா நீ என்ன பாய்சன் ஆப்பிள், அதாவது என்னோடய எசன்ஸை நீ சாப்பிட்ணும்.
டெஸ்ட்டில் என்ன நடக்கும்லாம் தெரியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ அசால்ட்டாக தள்ளி விட்றான். டோரியன் என்னாச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை பாஸ் லைட்டாக நர்வஸாக இருக்கேன் அப்படின்றான். ரவோன் பிஸ்கெட் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி பிஸ்கெட் கொடுக்குறா. இல்லை எனக்கு பரவாயில்ல தேவையில்ல. ஏன் என்னை சுற்றி இருக்கிற பீப்புளாக இப்படியே இருக்காங்க ஹீரோ நினைக்கிறான். இப்போ பார்த்தீங்களா ஹெலன் இங்கே பாரு, நம்ம பையன் இருக்கான் பாரு. ரவோன் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கான்ல. ஆமாம், கிட்டத்தட்ட ஆறு மாதம் ட்ரைனிங்கை தாக்கு பிடிச்சிருக்காரு நம்ம ரவோன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கானா? ரவோன் எப்பயுமே ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான, அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அவங்க அம்மா நினைக்கிறாங்க. ஹெட் ஆஃப் the house வராரு, ஹெட் ஆஃப் the house வராருன்னு நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஹெட் ஆஃப் the ஹவுஸா? இது நடந்ததே இல்லையே, இவர் எப்பயுமே பார்க்க வரமாட்டாரே. நம்ம கிளென் ஜிகட் அந்த இடத்துல என்ட்ராரு. ஏன் எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறீங்க? ஏன் நான் வரக்கூடாதா என்ன? ஹெட் ஆஃப் ஹவுஸ் கண்டிப்பாக உங்களை welcome பண்ணுறோம், இது ஃபியூச்சர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, அதனால தான் நானே வந்திருக்கேன், கண்டிப்பாக கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சரி வாங்க டெஸ்ட்டை நம்ம இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுவோமா, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆறாவை ரிலீஸ் பண்ணுறாரு. நம்ம எல்ஃப் அவருடைய விண்ட் எனர்ஜியான அந்த ஆறாவை இந்த மொத்த எனர்ஜியும் ரிலீஸ் பண்ணுறாரு. எல்லா பசங்களும் அங்கே ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்னுடைய ப்ரெஷரை தாண்டி யார் என்கிட்ட வராங்களோ அதுதான் டெஸ்ட்டே அப்படின்னு அந்த இடத்துல முடிக்கிறாங்க. அதோட இந்த ஆறாவையும் இந்த ப்ரெஷரையும் நம்ம ஹீரோ எப்படி தாண்ட போகிறான், எப்படி பரணியும் சரி அந்த ஒயிட்டையும் சரி ரெண்டு பேருமே தாண்டி எப்படி ஃபஸ்ட் பிளேஸ் எடுக்க போகிறான்றது எல்லாத்தையும் நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்ப்போம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. அதே மாதிரி என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you everyone.